Hi friends, welcome back to THIYA'S MEDIA. நான் உங்கள் சகோ கங்கா சீதாராமன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா கருவேப்பிலை தொகையல். ஸோ வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பாருங்கள், நமக்கு எவ்வளோ கருவேப்பிலை வேணுமோ அதை எடுத்துக்கலாம். ஸோ வந்து இதை நான் தண்ணியில் போட்டிருக்கேன் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறதுக்காக. ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். இதுலேயும் கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்துட்டு நல்ல கருவேப்பிலையை எடுத்துக்கலாம், வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான கருவேப்பிலை, தேவையான பொருள் உளுத்தம்பருப்பு, புளி கொஞ்சம், உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு பட்டை மிளகாய். புளி வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு உளுத்தம்பருப்பும் உங்களுக்கு தேவையான அளவு. அப்புறம் உப்பு நம்ம தேவையான அளவு அதில் போட்டுக்கிறோம். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதை வதக்கிறதுக்கு, அவ்வளோதான். ஸோ இதை வாஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம இதை வந்து வதக்கி எப்படி தொகையில் அரைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ நான் இப்போ ஒரு வாணலி போட்டு எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு, எண்ணெய் சூடானோடனே பட்டை மிளகாவும் உளுத்தம்பருப்பும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம், வதக்கிடலாம். அந்த வந்து உளுத்தம்பருப்பு உங்களுக்கு ரெட்டிஷானால் போதும், அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். ஸோ பாருங்கள், இப்போ வந்து உளுத்தம்பருப்பு நம்ம போட்ட உளுத்தம்பருப்பு நல்லா ரெட்டிஷாக வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணுங்கிற அவசியம் கூட இல்லை, கொஞ்சம் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது நல்லா ஆறுன விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற புளியும் இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு அரைக்க போகிறோம். வேணுங்கிறவங்க பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆறிடுச்சு நம்ம வதக்குனது. இப்போ மிக்சி ஜாருக்கு நான் மாற்றிட்டேன். புளி உப்பு எல்லாமே மிக்ஸ் பண்ணியாச்சு. வாங்க இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. கருவேப்பிலை தொகையல் ரெடி. கொஞ்சம் நம்ம இலை சேர்த்து அரைக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி வந்து லைட்டாக தெளித்து தெளித்து அரைச்சிக்கோங்க. கருவேப்பிலை தொகையல் ரெடி. இது வந்து சாதத்தில் போட்டும் சாப்பிடலாம், வந்து தயிர் சாதம் அது மாதிரி ஐட்டங்களுக்கும் தொட்டுக்கலாம். சைடிஷ்ஷாகவும் இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையில் உள்ள சத்துக்கள் என்னென்னா vitamin A, vitamin D, vitamin B2, vitamin C இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் கால்சியம் மற்றும் இரும்பு சத்து இருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட கருவேப்பிலையை நாம் எல்லாத்துலையும் யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவோம்.
வாசனைக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு, ஸோ வந்து வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 வீக்ஸ் ஒன்ஸ் இது மாதிரி நீங்கள் கருவேப்பிலை தொகையில் அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து, சுகர் பேஷண்ட்டுக்கும் ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? தொகையில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். புளி உங்களுக்கு தேவையான அளவு, சில பேருக்கு புளிப்பாக பிடிக்கும், இல்லைன்னா கொஞ்சமாக புளி வச்சுக்கோங்க. உரப்பு வேணுங்கிற அளவு நீங்கள் வச்சுக்கோங்க, ஓகேவா? வீட்டில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, thank you.